கம்பெனியில நிறைய கம்பெனி கடன் வாங்குது, MGR கம்பெனிக்கு வருவதில்லை. அப்ப கடன்காரர் அத்தனை பேருக்கும் பதில் சொல்லக்கூடியவர் RM Veerappan. Nadodi Mannan. இந்த படம் வெற்றி பெற்றால் மன்னன், தோல்வி அடைந்தால் நாடோடி, நாட்டை விட்டு ஓடிட வேண்டியதுதான். இவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. பழைய கடனே கொடுக்க முடியல, படம் ரிலீஸ் ஆகல, வட்டி கொடுத்தவனா நெருக்கிறான், அட்வான்ஸ் கொடுத்து விநியோகஸ்தர் நெருக்கிறான். ஏன் அலுவலகத்தை பெண்களே வரக்கூடாத? அப்புறம் இவங்க வந்தாங்கன்னா நாளைக்கு வாய்ப்பு கேட்டு பல பெண்கள் வந்துருவாங்க, பெண்கள் கூட்டமா இருக்கும், அது பல தவறு நடப்பதற்கான வாய்ப்பு வந்துடும். உங்களுக்கு திரைப்படத்துல மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு, அரசியலுக்கு போனால் அந்த செல்வாக்கெல்லாம் போயிடும்.
போயிடும் அப்படின்னு.
அதனால தயவு செய்து அரசியலுக்கு போகாதீன்னு கடுமையாக போராடி தடுத்தவர் RMV.
மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு அந்த பாட்டை வந்து தமிழ்நாடு முழுக்க இல்லையா அத்தனை திரைப்பட இதுலயும் திரையரங்கத்துல ஒளிபரப்புனாங்க.
இப்ப அதெல்லாம் யாருடைய மூளைனா RMVயினுடைய மூளை தான். இந்த மூளை தான் மீண்டும் 84 ஆட்சியில் அமர்த்தியது. 67ல MR Radha MGR சுடப்பட்டு நீங்க தோள்பட்டையில குண்டு பாஞ்சிருச்சு. இது தமிழ்நாடு முழுக்க காங்கிரஸ்கார MGR சுட்டுட்டான். இந்த பிரச்சாரம் தான் அண்ணாவை முதலமைச்சராக்கியது.
முதலமைச்சரா
முதலமைச்சர் நாற்காலிக்கு தகுதியானவர் MGR உடைய விசுவாசி RMV தான், அவர் தான் முதலமைச்சர். ஜானகியை முதலமைச்சர் ஆக்கியவர் RMV.
முதலமைச்சர்.
இல்லைன்னா அண்ணாதிமுக அன்னைக்கே உடைஞ்சிருக்கும். கருணாநிதி அடிக்கடி சொல்லுவார், MGRஇடம் இருந்த பொழுது நான் RMV தொடர்புல தான் இருந்தேன். அப்போ MGRஐ பற்றி, MGRஉடைய முடிவுகளை பற்றி எனக்கு அப்பப்போது எனக்கு பல தகவல்களை தெரிவிப்பார். ஏன்னா வீரப்பனை வெளியில விடுவதற்கு MGRஐ பற்றி தெரிந்தவர்களுக்கு RM வீரப்பனை பற்றி தெரியும். அதனால RMVயினுடைய இழப்பை கருணாநிதி விரும்பவில்லை. அதுதான் RMVயினுடைய சிறப்பு.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
திரைப்பட தயாரிப்பாளர், முன்னாள் அமைச்சர், இன்னும் அவர் வந்து MGRக்கு நம்பிக்கையான பாத்திரமான இருந்த RM Veerappan அவர்கள் மறைவு. அவரை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச தகவல், மறக்க முடியாத சம்பவங்கள்.
இல்லை, அதாவது MGRஐ தெரிந்தவர்கள் அத்தனை பேருக்கும் RM வீரப்பனை தெரியும். RM வீரப்பனை தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் MGR தெரியும்.
MGR.
இரண்டு பேருமே நீங்க இணை விதியா முதலாளி தொழிலாளி. இவர்கள் ஒரு நாடக கம்பெனியில் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது திருச்சியில RMVக்கும் MGRக்கும் நல்ல பழக்கம். அந்த நாடக கம்பெனி மூடப்பட்டு விட்டது. மூடப்பட்டு விட்ட பிறகு எல்லாமே சென்னையை நோக்கி நகர்ந்து வர்றாங்க. அப்படி சென்னையை நோக்கி நகர்ந்த பிறகு MGR ஒரு சினிமா கம்பெனியை ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பிக்கிற பொழுது எல்லாரும் ஒரு கதை இலாக்கா, கதை திரைக்கதை வசனம் சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடல். அப்போ இந்த கம்பெனியை ஆரம்பிப்பதற்கு ஒரு நல்ல மேலாளரை வைத்துக்கொள், எனக்கு தெரிந்த ஒருவர் இருக்கிறார், அண்ணாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் RM Veerappan. MGRஇடம் அவர் மேலாளராக பணியாற்றிய துவங்கி, நீங்க சக்கரபாணிக்கு ஒரு நெருக்கம், MGR குடும்பத்தை அத்தனை பேருக்கும் நெருக்கம். அப்போ இவர் நாடோடி மன்னன் படம் பெரிய பட்ஜெட் அன்னைக்கு, பல லட்சக்கணக்கான ரூபா. இந்த படத்துக்கான முழுமையான தயாரிப்பாளர் MGR இருந்தாலும் இந்த தயாரிப்பு சம்பந்தமான அத்தனை வேலைகளையும் செய்தவர் RM Veerappan. படம் ரிலீஸ் ஆகாமல் படப்பிடிப்பு நீடித்து கொண்டே வருகிறது. பல மாதங்கள் நீடிக்கிறது, வருடம் ஆயிப்போச்சு. கடன், வட்டி, அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். அப்போ நிறைய கம்பெனியில நிறைய கம்பெனி கடன் வாங்குது, MGR கம்பெனிக்கு வருவதில்லை. அப்போ கடன்காரர் அத்தனை பேருக்கும் பதில் சொல்லக்கூடியவர் RM Veerappan.
வீரப்பன் கடன் கொடுத்தவர்கள் அத்தனை பேருமே வீரப்பனிடம் தான் நெருக்க ஆரம்பித்தார்கள். அப்ப இது நாளுக்கு நாள் நெருக்க அதிகமாகுது. விநியோகஸ்தர்கள் மாவட்டத்திலிருந்து வருகிறவர்களும் படம் எப்ப ரிலீஸ் ஆகும், எங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி தெரியலையே, நாங்க வட்டி கட்டுறோம், பணத்தை திருப்பி கொடு, இப்படியெல்லாம் சண்டை. இந்த சண்டை நீடிச்சு கொண்டே போகுது. அப்போ திரைப்பட துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாடோடி மன்னன், இந்த படம் வெற்றி பெற்றால் மன்னன், தோல்வி அடைந்தால் நாடோடி, நாட்டை விட்டு ஓடிட வேண்டியதுதான். வெற்றி பெற்றால் மன்னன், தோல்வி அடைந்தால் நாடோடி.
மன்னன், நாடு
இதுதான் நாடோடி மன்னன். அப்போ பல நெருக்கடிகள், கடன்காரர்கள் எல்லாம் மொய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் எங்க மொய்க்க ஆரம்பிக்கிறாங்கன்னா சினிமா கம்பெனியில. அப்போ தன்னால தாக்கு பிடிக்க முடியாமல் MGR சந்திக்க போறார். MGR சந்திக்க போகும்போது MGR இன்னொரு படத்துக்கான கதை, திரைக்கதை, வசனம், கதை இலாக்காவோடு ரொம்ப டீப்பா டிஸ்கஷன்ல இருக்காரு.
டிஸ்கஷன் இருக்க.
இவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. பழைய கடனே கொடுக்க முடியல, படம் ரிலீஸ் ஆகல, வட்டி கொடுத்தவனா நெருக்கிறான், அட்வான்ஸ் கொடுத்து விநியோகஸ்தர் நெருக்கிறான். அப்ப எல்லாம் நிறைய மாவட்ட மாவட்டமா இருப்பாங்கல்ல, பெரிய நெருக்கடி, என்னால தொல்லையே தாங்க முடியல.
ஆமா.
இவரை கொஞ்சம் கூட கவலை இல்லாம அடுத்த படத்துக்கான தயாரிப்புகளை மும்முரமா இருக்காரு. இதுக்கே காசு இல்லையே. போய் வேதனையில போய் பொட்டி சாவி கீவி கணக்கு வழக்கு நோட்டு பைய கொண்டு போய் ஒப்படைக்கிறார். என்ன, எனக்கு வேலையே வேண்டாம், எனக்கு இந்த சினிமா கம்பெனி தொழிலே வேண்டாம், நான் ஊரை பார்க்க போறேன். என்ன என்ன புன்முறுவலோட உணர்ச்சி வசப்படாம கோவப்படாம கேட்கிறாரு. கடன் தொல்லை அதிகமாயிட்டே இருக்கு. ஃபீல்டுல போற என்ன பேசுறான்னா நாடோடியா மன்னனா இப்படி பேசுறாங்க. நான் வந்து நாடோடி தான் முடிவு பண்ணிட்டேன், எப்ப மன்னன் ஆகிறது? அப்போ அமைதியை கேட்டுட்டு அவசரப்பட வேண்டாம், என்னோடு பயணிச்சீங்க, இவ்வளவு காலம் பயணிச்சிட்டீங்க, ஒரு மாத காலம் எனக்காக காத்திருங்க, அதுக்கு மேலே இந்த படம் ரிலீஸ் ஆகலைன்னா நீங்க கிளம்பிடலாம், இவ்வளவு தடுக்க மாட்டேன். இத்தனை ஆண்டு காலம் என்னோட சிரமப்பட்டீங்க, இந்த படம் ஒரு மாத காலத்தை நான் ரிலீஸ் பண்ணிடுவேன், அதன் பிறகு உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து நீங்க முடிவு செய்யலாம், அதான் தலையிட மாட்டேன். ஆனா ஒரு மாத காலம் நீங்க என்ன நம்பி ஆகணும். வேண்டாம் விருப்பா பைய மூட்டை முடிச்சாலும் எடுத்து திரும்பி வர்றார். நீங்க சக்கரபாணி அவரை பத்தி சொல்லும்போது சக்கரபாணி சொல்லுவாராம், பெண்களே அவருடைய அலுவலகத்துக்கு வரக்கூடாது. ஒரு முறை அவசரமா பணம் வேணும்னு ஜெயலலிதாவும் அவங்க அம்மாவும் சந்தியாவும் MGR பிக்சர்ஸ் நடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம மாடி ஏறி போறாங்க. போன பிறகு இவங்க மாடி ஏறி வேகமா போறாங்க, அவர் மாடி விட்டு இறங்கி கீழே தெருவில் ஓடுறாராம். யாரு?
ஆரம்பி
ஆரம்பி குடு குடுன்னு ஓடுறாராம். சக்கரபாணி மேல போய் பார்த்தாராம், அவர் ரெண்டு உட்கார்ந்துருக்காங்களாம். அப்ப சொன்னாராம், அவர் அவசரமா ஒரு வேலைக்கு நான் அனுப்பிட்டேன், நீங்க போங்க, ஆட்டோல ஏறி போங்க, நான் வீட்டுக்கு பணம் கொடுத்து அனுப்புறேன். ஆயிரக்கணக்கா சில ஆயிரங்கள். அப்போ இவங்க ஆட்டோல ஏறி பார்த்தோன்னையும் தெருமுனையில இருந்து ஆரம்பி குடுகுடுன்னு வந்தாராம். என்னென்ன? அப்போ சக்கரபாணி கேட்டார் MGR, உனக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு. ஏன் அலுவலகத்தை பெண்களே வரக்கூடாத, அப்புறம் இவங்க வந்தாங்கன்னா நாளைக்கு வாய்ப்பு கேட்டு பல பெண்கள் வந்துருவாங்க, பெண்கள் கூட்டமா இருக்கும், அது பல தவறு நடப்பதற்கான வாய்ப்பு வந்துடும், அதனால நான் யாரையும் அனுமதிக்க மாட்டேன். அதை சொல்லிட்டா நீ போலாமல்ல, பார்த்த உடனே நீ கிளம்பி ஓடிட்டியே. இதுதான் ஆரம்பி. பெண்கள் வந்து தன்னுடைய அலுவலகத்துக்கு வரவே கூடாது, எந்த வாய்ப்பு கேட்டும் வரக்கூடாது.
வரவே கூடாது.
இதை வந்து ஒரு மிகப்பெரிய நடைமுறையாக கடைபிடித்து வந்தார். ஒரு மாசம் ஆச்சு, மறுபடியும் 1.5 மாசம் ஆச்சு. MGR சிரமப்பட்டு படத்தை ரிலீஸ் பண்றார். மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய புகழ், நிறைய பணம், எல்லாம் அளவு கடந்த பணம் சேருது, எல்லாம் ஆரம்பிக்கிட்டு கொடு, ஆரம்பிட்டு கொடு, ஆரம்பிட்டு கொடு, எல்லா பணமே விநியோகத்துக்கு போடாம மேலும் மேலும் பணத்தை கொடுக்குறான், எல்லாம் அவர்கிட்ட கொடுன்னு.
ஆரம்பிக்க
3 நாள் அவர் மூஞ்சியே பார்க்கலையாம். 3வது நாள் வந்தாராம். வந்து பைய கையி எல்லாத்தையும் கொண்டு வந்து காலடியில் சக்கரபாணி MGR சின்னவர் பெரியவர் இருக்கும்போது, என்ன மன்னிச்சிருக்கனே, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், நான் இனிமே நான் மரணம் அடைகிற வரை நான் உங்களோடு பிரியவே மாட்டேன், எந்த விளைவுகள் வந்தாலும் சரி நானே உங்களோடு பிரியவே மாட்டேன் அப்படி. அப்பதான் MGR சொன்னாராம், நமக்காக படம் எடுக்க சொல்லி மக்கள் பணம் கொடுக்குறான், மக்கள் பணம் எடுத்து மக்கள்கிட்ட கொடுக்குறான், மக்கள் பணம் கொடுக்குறான், நம்ம திருப்பி பைனான்சிட்ட பணம் கொடுக்குறோம். நம்மகிட்ட ஏது பணம்? மக்கள் காசை வாங்கி மக்களுக்கே கொடுக்குறோம்.
மக்களுக்கு தரணும்.
இதுதான் நம்ம தொழில். அதனால என்னைக்கு உணர்ச்சி வசப்படாத, கோபப்படாத, மென்மையா பொறுமையா இரு. இதுதான் MGR அவருக்கு சொன்ன ஆலோசனை.
பாடணும்.
அதன் பிறகு 72ல கட்சி ஆரம்பிக்கிறார். தயவு செய்து வேண்டாம், அரசியலுக்கு போயிடாதீங்க, கடுமையா போராடுறார். யாரு? ஆரம்பி. என்ன காரணம்னா, உங்களுக்கு திரைப்படத்துல மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு, அரசியலுக்கு போனா அந்த செல்வாக்கெல்லாம் போயிடும்.
போயிடும் அப்படின்னு
அதனால தயவு செய்து அரசியலுக்கு போகாதீன்னு கடுமையாக போராடி தடுத்தவர் ஆரம்பி. அதை மீறி தான் MGR 72ல கட்சி ஆரம்பிக்கிறாரு. 73ல மாயத்தேவர் MP ஆகிறாரு. 77ல ஆட்சிக்கு போகிறாரு. ஆட்சிக்கு போன பிறகு அவரை அமைச்சராக்குறார்.
ஆரம்பிய வேண்டா வெறுப்பாத்த அமைச்சராகிறார்.
அமைச்சராக
ஏன்னு கேட்டா நம்ம திரைப்படத்தை விட்டு அரசியலுக்கு வருவது நம்ம நீண்ட காலம் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு. அதன் பிறகு நீங்க MGR புரூக்ளின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு ஆரம்பியிடம் முழு அதிகாரமும் முழு பொறுப்பும் கொடுக்கப்படுகிறது.
அமெரிக்கால அவர் தான் அந்த விஷயத்துல கிங் மேக்கர்.
234 சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆர்எம்வியுடைய லிஸ்ட் படித்தான்.
ம்
நீங்க ஒரு முறை MGR திடகாத்திரமா இருக்கும்போது நீ சட்டசபைக்குள்ள வர்றாரு.
ம் ம்
MGR வரும்போது 40 பேர் மட்டும் எந்திரிச்சு வணக்கம் சொல்றாங்க.
ம்
ஆர்எம்பி வரும்போது 100க்கும் மேற்பட்டவர்கள் எந்திரிச்சு வணக்கம் சொல்றாங்க. அப்ப MGR பார்க்கிறாரு, இந்த கட்சி நம்மை விட ஆர்எம்பியிடம் முழுமையாக
கட்டுக்கோப்போடு இருக்கு அப்படின்னு.
அப்போ இப்படிலாம் பல உதாரணங்கள் இருந்தது. MGR புருக்குழி மருத்துவமனையில் படுத்து கிடந்த போது MGR பிரச்சாரத்துக்கு போக முடியல. அப்போ ஆர்எம்பி தான் MGR புருக்குழி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த படம், லுங்கி, ஒரு வெள்ளை பனியனு, அந்த சோர்வா இருக்கிற மாதிரி படம் இருக்கும்.
ஆமா, தமிழ்நாடு முழுக்க.
இத தமிழ்நாடு முழுக்க ஒட்ட சொன்னார்.
அது இல்லாம வந்து இந்த ஒளிவிளக்கு பாட்டு, இறைவா மாளிகையில் எத்தனையோ ஒளிவிளக்கு, அந்த பாட்டை வந்து தமிழ்நாடு முழுக்க இல்லையா அத்தனை திரைப்பட இதுலயும் திரையரங்கத்துல ஒளிபரப்புனாங்க.
இப்ப அதெல்லாம் யாருடைய மூளைனா ஆர்எம்பியினுடைய மூளை தான்.
ம்
இந்த மூளை தான் மீண்டும் 84 ஆட்சியில் அமர்த்தியது. இதை எதோட ஒப்பிடுறாங்கன்னா 67ல MR Radha MGR சுடப்பட்டு நீங்க தோள்பட்டையில குண்டு பாஞ்சிருச்சு.
ம்
இது தமிழ்நாடு முழுக்க காங்கிரஸ்கார MGR சுட்டுட்டான், இந்த பிரச்சாரம் தான் அண்ணாவை முதலமைச்சராக்கியது.
ம் முதலமைச்சராக்கணும்.
அதே அளவுக்கு 67ல திருப்பி 84ல அண்ணா எந்த அஸ்திரத்தை பயன்படுத்தினாரோ அதே அஸ்திரத்தை ஆர்எம்பி பயன்படுத்தினார்.
ஆமா, அதே
இதுதான் MGRஐ பலமுறை காப்பாற்றியவர்கள் அவர் ஒருத்தர். நீங்க கடைசியா MGR மரணமடைந்து விட்டார். MGR உடல் எடுத்து செல்லப்படுகிறது. எடுத்து செல்லப்பட்ட பிறகு அத்துணை சட்டமன்ற உறுப்பினர்களும் முதலமைச்சர் நாற்காலிக்கு தகுதியானவர் MGR உடைய விசுவாசி ஆர்எம்பி தான், அவர் தான் முதலமைச்சர். அத்தனை பேர் கைது கொடுத்துட்டான். ஆனால் ஜானகி தான் முதலமைச்சராக ஆவதை விரும்புகிறது என்ற தகவல் வந்த பிறகு அந்த பட்டியலை அப்படியே கொண்டு கொடுத்துட்டு ஜானகியை முதலமைச்சர் ஆக்கியவர் ஆர்எம்பி.
முதலமைச்சர்.
இல்லைன்னா அதிமுக அன்னைக்கே உடைஞ்சிருக்கும். அதிமுக ஜெயலலிதா உடைப்பதற்கு முன்பு ரெண்டா மூணா உடைஞ்சிருக்கும்.
ம்
மூன்றாக உடையாமல் காப்பாற்றியவர் ஆர்எம்பி தான்.
ஆர்எம்பி.
அப்ப ஆர்எம்பியை பொறுத்தவரை MGR என்கின்ற ஒரு மனிதனுடைய கணக்கு புள்ள மட்டும் அல்ல, MGR உடைய ஆலோசகர், MGR உடைய பாதுகாவலர், MGR உடைய கட்சியை இன்று வரை அழியாமல் காப்பாற்றி கொண்டிருந்தவர் MGR தான். அதன் பிறகு ஜெயலலிதா ஜானகி சமாதானப்படுத்தி அந்த கட்சியை 91 ஆட்சிக்கு வருவதற்கு RMV தான் முழு காரணம்.
ஆமா,
91 அமைச்சரவையில் RMV அமைச்சராக இருந்தார், உணவுத்துறை அமைச்சர்.
உணவுத்துறை அமைச்சர்.
ஆமா, இப்போ அதன் பிறகு சசிகலாவுக்கும் RMVக்குமான முரண்பாடு தான் அதிமுகவை விட்டு வெளியேறுகிறார்.
வெளியில வர்றாரு.
வெளியேறிய பிறகு அவரை கருணாநிதி தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்கிறார். ஏன் நீங்க MGR பத்தி தெரியும், ஜெயலலிதா பத்தி, கருணாநிதி பத்தி, 3 பேரை பத்தி தெரிந்தவர் யார்?
ஆரம்பி.
கருணாநிதி அடிக்கடி சொல்வார், MGRஇடம் இருந்த பொழுது நான் RMV தொடர்புல தான் இருந்தேன். அப்போ MGRஐ பற்றி, MGRஉடைய முடிவுகளை பற்றி எனக்கு அப்பப்போது எனக்கு பல தகவல்களை தெரிவிப்பார். அது சாதகமான முடிவை எடுப்பதற்கு எனக்கு பயன்பட்டது. இதை வந்து கருணாநிதி பல இடங்களில் சொல்லியிருக்கார். அதன் பிறகு முழுமையாக அதிமுக விலகி MGR மக்கள் கழகம்னு ஒரு கழகம் ஆரம்பிச்சு அவரை பொதுச் செயலாளர் ஆனார்.
ஆமா.
அது திமுக கூட்டணியில் தொடர்ந்து பயணிச்சது. ஏன்னா வீரப்பனை வெளியில விடுவதற்கு MGRஐ பற்றி தெரிந்தவர்களுக்கு ஆர்.எம். வீரப்பனை பற்றி தெரியும். அதனால RMVயினுடைய இழப்பை கருணாநிதி விரும்பவில்லை. அதுதான் RMVயினுடைய சிறப்பு.
சிறப்பு.
இன்னைக்கு இது மரணம் அடைந்திருந்தாலும் MGRஐ நினைப்பவர்கள் அத்தனை பேருமே RMVயை மறந்துவிட முடியாது.
அதே போல வந்து ரஜினிகாந்துக்கும் ஒரு லைஃப், அவருடைய அந்த சத்யா மூவிஸ் மூலியமா வந்து பாஷான்னு ஒரு படம் வந்து மிகப்பெரிய வெற்றியடைய காரணத்துக்கு வந்து அவரும் நம்பிக்கை, அவரே வந்து அந்த டைம்ல வந்து சர்வில இருந்து மீட்டு கொடுத்து ஆர்.எம். வீரப்பனுடைய பங்கு உண்டு அப்படின்றார்.
இல்ல, அதாவது ரஜினி, கமல் போன்ற பெரிய பிரபலங்கள் எல்லாமே நீங்க MGR பிக்சர்ஸ் அதான் நீங்க மிகப்பெரிய உயரத்துக்கு போவதற்கு Sathya movies, MGR pictures, Sathya movies, Sathya movies தான் மிகப்பெரிய திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்துல பல பேருடைய உயரத்தை ஏற்றியது.
ம் ம் Sathya movies, Sathya movies எட்டி வச்சது அதுதான். அதில் வந்து மறக்க முடியாது. ஆனால் கடைசி வரைக்கும் வந்து MGRஉடைய விசுவாசியா வந்து இந்த மண்ணை விட்டு சென்ற ஆர்.எம். வீரப்பன் ஐயாவுக்கு வந்து NAM TAMIL தொலைக்காட்சியில ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.